Hello friends, welcome to Pooja Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு தீபாவளி ஸ்வீட் ரெசிபி தான். வாங்க இதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு கப் வந்து பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி நம்ம இப்போ வேக வைக்க போகிறோம். ஒரு கப் பச்சை பயிருக்கு 2 கப் தண்ணி விட்டு நல்லா மசிய வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இது இப்போ ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். என்ன ஒரு பக்கம் வந்து 100 கிராம் வெல்லத்தை ஒரு அரை கப் தண்ணி விட்டு இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதுவும் ஒரு பக்கம் கரைஞ்சிட்ருக்கட்டும். இந்த டைமில் நமக்கு வந்து பச்சை பயிறு நல்லா வெந்தாச்சு பாருங்கள். கை வச்சு நம்ம தொட்டு பார்த்தோம், மசிச்சு பார்த்தோம் அப்படின்னா வந்து இது வந்து மசி மாதிரி நல்லா குழைவாக வெந்திருக்கணும். இப்போ நமக்கு வெல்லமும் ரெடியாக இருக்குது. இதை வந்து ஒரு கடாயில் வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். வெல்லத்தில் உள்ள தூசி துரும்பெல்லாம் நமக்கு வடிகரண்டியில் வந்து அப்படியே தேங்கிரும் பாருங்கள். அதனால தான் நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம வடிகட்டியாச்சு. வடிகட்டினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்துருந்தோம் இல்லையா பச்சை பயிறு, அதை வந்து இதில் சேர்த்து நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா மசிஞ்சு வரணும். இதுக்கு வாசனைக்கு வந்து ஏலக்காயில் உள்ள சீடை தான் நான் சேர்த்துருக்கிறேன். ஒரு கப் வந்து தேங்காய் பூ இதில் சேர்த்து நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி எடுத்ததுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்க போகிறேன். நெய் சேர்த்தோம் அப்படின்னா ஸ்வீட் ரொம்ப நெய் வாசனையோடு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நெய் மணமாகவே இருந்துகிட்ருக்கும். அதுக்காக தான் நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி நமக்கு பாசிப்பருப்பை நல்லா கிண்டி எடுத்தாச்சுன்னா கையில் வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து வசதியாக இருக்கணும். கையில் வந்து லைட்டாக சூடு இருக்கிறதுனால வந்து நமக்கு கையில் வந்து ஒட்டுற மாதிரி இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா வந்து நம்ம கையில் ஒட்டவே ஒட்டாது. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக வந்து நம்ம வந்து இதை உருட்டி எடுத்துடலாம். இப்போ எல்லா மாவையுமே நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்தாச்சு. இதை வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி மாவில் வந்து முக்கி நம்ம பொரிச்செடுக்கணும். இதுக்கு நான் என்ன மாவு எடுத்துருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உள்ள இட்லி மாவு தான் நான் எடுத்துருக்கிறேன். இட்லி மாவில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து மைதா மாவு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு இதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கெட்டியாக கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணியாக இருந்தாச்சுன்னா இன்னும் கொஞ்சமாக ரவை அல்லது வறுத்த பச்சரிசி மாவு போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி எனக்கு இது இட்லி மாவு கரெக்டாக தான் இருக்குது. இப்போ ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். தீ வந்து மிதமாகவே வச்சுக்கோங்க. ரொம்ப கூட்டி வைக்க வேண்டாம். கூட்டி வச்சாச்சுன்னா நமக்கு வந்து தீஞ்சு போயிடும். இப்போ வந்து எல்லா உருண்டையும் நம்ம இப்போ பொரிச்சு எடுத்துட்டு நம்ம வந்து பிளேட்டிங் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டேன். சூப்பராக நமக்கு தீபாவளி ஸ்வீட் வந்து ரெடி ஆயாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.